ஹாய் நண்பர்களே, இது வந்து ஒரு அரிதான காட்சி. எதாச்சும் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கிறப்ப ரெண்டு பாம்பு வந்து இப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்து ரோட்டு ஓரத்தில் வந்து விளையாடி நடு ரோட்லேயே வந்து விளையாடி கொண்டிருந்தது. அதை நம்ம வந்து அது நம்மளை பார்க்காம நாம் அதை பார்த்தவாறு வந்து தூரத்திலிருந்து ஜூம் பண்ணி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது எதனால் இப்படி வந்து இணையுது? சயின்ஸ் ரீதியாக என்ன, இல்லை வந்து சாமி ரீதியாக என்ன? உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்க எங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பாம்பு வந்து எந்தெந்த பாம்பு வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இப்படி இணையும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல பாம்பும் சார பாம்பும் வந்து தான் ஒன்றோடு ஒன்று இப்படி இணைந்து பின்னி விளையாடும், ஓ ஒன்று சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம பார்க்குறத வந்து அந்த பாம்பு நம்மளை பார்த்துருச்சுன்னா எங்கேயுமே நம்மளை விடாது, துரத்தி துரத்தி வந்து நம்மளை கொத்திடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. அதை யாரும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் வரைக்கும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. எப்பயுமே சரி, பின்ன இணைந்திருந்தாலும் சரி, தனியாக போயிட்டு இருந்தாலும் சரி, அப்படி தான் நாம் சொல்லுவோம். அது இருக்கிறது தெரியாமல் நம்ம மிதித்தாலோ தொட்டாலோ அப்போ தான் வந்து அது நம்மளை கொத்தும், டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து ஒரு பெரியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து இணைந்து இருந்து இணைந்து இருந்து விளையாடு கொண்டிருக்கும் போது ரெண்டு பாம்பை நம்ம கண்ணால் பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது வந்து உடனே வந்து ஒரு நல்ல விஷயம் நமக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அந்த சமயத்தில் வந்து ஒரு மஞ்சள் வெள்ளை துணியில் வந்து மஞ்சளை நனைச்சி அந்த துணியை வந்து அந்த பாம்பு நம்மளை பார்க்காதவாறு அந்த ரெண்டோ பாம்பும் இணைந்து கொண்டிருக்கும் தருணத்தில் அந்த பாம்பு மேலே வந்து அந்த மஞ்சள் துணியை நம்ம போட்டுட்டோம்னா பயங்கர செல்வாக்கு, கோடீஸ்வரியா கோடீஸ்வரனா பயங்கர வசதி வாய்ப்பு வந்து சேரும், நல்லா வாழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே பாருங்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று எப்படி ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சி எப்படி விளையாடுது பாருங்கள். அப்படியே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பிரியுதுங்க, அப்படியே இணையுதுங்க, அப்புறம் எழுந்திருக்குதுங்க ஒன்று சேர்ந்து. இந்த மாதிரி வந்துட்டு மஞ்சள் துணியில் வந்து நனைச்சி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப வசதியானவங்களாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு அம்மா பெரியவங்க சொன்னாங்க, நான் என்னோடய வயசில் திருமணமாகி கொஞ்ச நாளில் இப்படி தான் ஒன்று சேர்ந்துருக்கிறத பார்த்தேன். அந்த சமயத்தில் இப்படி தான் அந்த துணியை எடுத்து நான் அது மேலே அதை என்னை பார்க்கங்காட்டி நான் அது மேலே போட்டேன். போட்டதுக்கப்புறம் நான் பயங்கர செல்வாக்காக மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னு நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இது உண்மையான்னு சொல்லுங்கள். நான் வந்து தொந்தரவு செய்யாத விதமாக தான் வீடியோ எடுத்தேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அவேர்னஸ்க்காக நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.